காஞ்சிபுரம் மினி விலாகில் நம்ம அடுத்து பார்க்க போகிற கோவில் ரொம்ப ஃபேமஸான சூப்பரான ஒரு சக்தி ஸ்தலம் தான். என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி காமாட்சி அம்மன் கோவில். இங்கே வந்து பார்வதி தேவி ரொம்ப கருணையின் வடிவமாக இங்கே வந்து தாமரை மலர் மேலே அந்த மாதிரி ஒரு ஆசனத்தில் வந்து வீற்றிருப்பாங்க. அண்ட் இந்த அம்பாலை ஒரு வாட்டி நீங்கள் மூலஸ்தானத்தில் போய் தரிசனம் பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருப்பி திருப்பி வருவீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு நல்ல ப்ளசன்ட் ஃபீல் கிடைக்கும். இந்த வாட்டியுமே எங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் கிடைச்சது. சைந்தவி கரெக்டாக அந்த இடத்துல போய் பாட்டு பாடினா அந்த பாட்டை ப்ளஸ் பண்ணுற விதமாக அங்கே இருந்த குருக்கள் வந்து தாமரைப்பூ அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணின தாமரைப்பூவை கொடுத்தாங்க. ஸோ அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா எப்போ வந்தாலும் இந்த அம்பாளோட ஏதாவது ஒரு பொருள் வந்து சைந்தவிக்கு கிடைச்சிடும். அந்த வகையில் ரொம்ப ஹாப்பி. அண்ட் இந்த அம்பாள் வந்து பிறந்த நட்சத்திரமாக பூரம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஆடி பூரத்தன்னைக்கு ஒவ்வொரு பூர நட்சத்திரம் வர அன்னைக்கும் ஸ்பெஷல் பூஜைகள் இருக்கும். அண்ட் வெள்ளிக்கிழமையில் நிறைய பூஜைகள் பண்ணுறாங்க. அண்ட் மாசி மாதம் இங்கே திருவிழா நடக்கிறது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் ரொம்ப ஸ்பெஷல் பூஜை. அண்ட் பார்த்திங்கன்னா நிறைய பரிகாரங்கள் வந்து இங்கே செய்கிறாங்க. தீப பரிகாரம், லைக் வெள்ளிக்கிழமையில் தீபம், நெய் தீபம் போடுறாங்க, எள் தீபம் போடுறாங்க. அதுக்கப்புறம் சுமங்கலி பூஜை, கன்னி பூஜை, மஞ்சள் குங்குமம் பரிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் குடும்ப பிரச்சனைங்க, திருமண தடை, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே பரிகாரம், கல்வி, அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே பரிகாரம் செய்கிறாங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரத்தில் அன்னைக்கு தீபம் போட்டு லலிதா சகஸ்ரநாமம் படிக்கிறோம். அண்ட் இங்கே வந்து ஆதிசங்கரால் ஸ்ரீ சக்கரம் வந்து பதிச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதுவுமே ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா முன்னாடி அம்பாள் இருக்காங்க, அம்பாளுக்கு பின்னாடி ஸ்ரீ சக்கரம் வச்சதா சொல்கிறாங்க. ஸோ இங்கே நவராத்திரி டைமில் நிறைய பூஜைகள் எல்லாம் பண்ணுறதா சொன்னாங்க. எங்களுக்கு இந்த கோவிலை தரிசனம் பண்ணது ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் வெளியில் வந்து பிரகாரத்தை சுற்றிட்டு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அங்கே இருக்க சிற்பங்கள் கோத்துட்டு குளத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் அண்ட் ஜாலியாக கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா இங்கே பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 12:30க்குள்ளார எல்லா கோயிலும் போயிடணும். மார்னிங் செஷனுக்கு நாங்கள் பிளான் பண்ணது. ஏன்னா அடுத்த ஆஃபில் பார்த்திங்கன்னா கோவில் நடை எல்லாமே சாத்திடுவாங்க. அதுக்காக நாங்கள் கடகடன்னு கிளம்பிட்டோம். அண்ட் குளத்துக்கிட்ட இருந்து போகிறதுக்கு சைந்தவிக்கு மனசே வரல. பட் எனிஹவ் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்மள காஞ்சிபுரம் போயிருப்பீங்க, நிறைய பேர் போயிருக்க மாட்டீங்க. அப்படி போக முடியாதவங்க என்னோட வீடியோ மூலமாக ஒவ்வொரு கோவிலையும் தரிசனம் பண்ணுங்கள். நீங்கள் வேண்டிக்கிறது எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். எப்போவுமே நல்லதே செய்யுங்க, நல்லதே நினைங்க, கண்டிப்பாக நல்லதாகவே உங்களுக்கும் நடக்கும். சம்டைம்ஸ் நம்ம லைஃப்பில் வந்து என்னடா நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படின்னு யோசிக்கவே யோசிக்காதீங்க. இதை கடந்து போனால் இதை விட பெருசாக நல்ல.